கைஸ், எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை பாத்தீங்கன்னா, என்ன ஆசைன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோட்டோரத்துல நிறைய பேர் தூங்கி நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி எனக்கும் தூங்கணும்னு ஒரு ஆசை. அதுக்கு தான் இந்த காஸ்டியூம் கைஸ். இது மேல இருக்கிறது ஒரு ஒன்றரை கோடி, கீழே இருக்கிறது ஒரு கோடி. நம்ம சீக்கிரம் போவோம், இல்லாட்டினா நம்மளுக்கு இடம் கிடைக்காது. உங்களுக்கு இந்த பாலத்தை பத்தி நான் சொல்லி ஆகணும். என்னன்னா, காலேஜ் முடிஞ்சு நான் ஆறு மணிக்கெல்லாம் வந்துருவேன். ஆனா வீட்டுக்கு போறதுக்கு எட்டு மணி ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த பாலத்துல பாத்தீங்கன்னா வண்டி அவ்வளோ ஃபாஸ்டா போகும். கைஸ், ஃபைனலாக நம்மளுக்கு இடம் கிடைச்சிருச்சு. அப்புறம் வீட்டுல இருந்து சில பல சாமான பொருட்களை எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னன்னா, நியூஸ் பேப்பரு விரிச்சு தூங்குறதுக்கு, கொசுபத்தி, அப்புறம் எங்கடா தீப்பெட்டி, தீப்பெட்டி. இப்ப நம்ம தூங்குவோம் கைஸ். எப்படி இந்த ஆளு நான் எப்படி ஆயிட்ட பாருங்க. நம்ம நிலைமையை கண்டா எனக்கே சிரிப்பா இருக்கு. அச்சச்சோ, மூணு பேப்பர் தான் எடுத்துட்டு வந்திருக்கு. ஒரு வழியா இடம் கிடைச்சிருச்சு. விண்வெளி முடி தெரியுது. அப்ப என்ன, தூங்குவோம். நல்லா தான் இருக்கு. மல்லாக்கா படுத்துட்டு விட்டத்தை பாக்குறது ஒரு சுகமா தான் இருக்கு. ஆனா இந்த கொசு தொல்லைதான் தாங்க முடியல. ஊதுபத்தி தீப்பெட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி உறங்கும். கைஸ், நல்லாதான் இருக்கு. இருந்தாலும் இந்த கொசு தொல்லைதான் கைஸ் ரொம்ப. அந்த கடிச்சா கூட பரவாயில்ல, காது கிட்ட வந்து அப்படி சத்தம் போடுது கைஸ். என்ன பண்றதுன்னே தெரியல. கொசு தொல்லை தாங்க முடியல. அதனால இந்த ஊதுபத்தி பத்த வைப்பாங்க கைஸ். அமைஞ்சிருச்சு. நான் அடுத்து ஒண்ணு பத்த வைப்போம். ஐயோ, இதுவும் சதி வந்துடும்.
பற்ற வச்சாச்சு. இதுதான் கொசுபத்தி ஸ்டாண்டு, நானா கண்டுபிடிச்சிருக்கு. எப்படி தனாய் இப்போ உறங்குவோம்.
The next day.
Guys, இந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் வந்தேன். என்னடா வீட்டில் உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் என்னன்னு போய் பாட்டு வாங்க. கைஸ், அங்கே தூங்கிட்டு தான் இருந்தேன். மணி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டரை ஆச்சு. தூங்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள ஒரு சம்பவம் ஆயிடுச்சு கைஸ். ஒருத்தர் வந்து தீப்பெட்டி கேட்டாரு. நானும் சரி என்னன்னா சொல்லி கொடுத்தேன். அப்புறம் அவர் ஏதோ சரக்கோ கஞ்சாவோ அடிச்சிருப்பாரு போல, என்கிட்ட இருந்து போனு ட்ரைபால்லாம் புடுங்க பார்த்தாரு. நான் இல்லைண்ணா அப்படின்னேன். அப்புறம் வீடியோ காட்டு நான் பார்க்கணும் அப்படின்னாரு. இல்லைண்ணா அப்படி பார்த்துருப்பீங்க. சொல்லப்போனால் நம்மலாம் லக்கி கைஸ். ஏன்னா வீடு இருக்குது, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு இருக்காங்க, சாப்பாடு இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க, நம்ம தூங்க முடியாது, போலீஸ் பிரச்சனை நிறையா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இணைப்பில் இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.